விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மின் மோட்டார் இயக்க வேண்டும். அதற்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்து அதிமுக ஆட்சி. அதே போல இயற்கை சீற்றம், வறட்சி, அந்த வறட்சியான காலத்தில் விவசாயியுடைய பயிர்கள் சேதமடைந்தன. சேதமடைந்த பயிர்களை கணக்கிட்டு வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விவசாயிகளுக்கு வேளாண் கருவி, டிராக்டர் வாங்கினா மானியம், ஸ்ப்ரேயர் வாங்கினா மானியம், அதே போல உர மானியம், இப்படி பல மானியத்தை கொடுத்து விவசாயிகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்னொரு பக்கம் விவசாயி தொழிலாளி, அந்த விவசாய தொழிலாளிகளுக்கும் அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கோம். பசு வீடுகள் கொடுத்தோம். அவர்களுக்கு விலையெல்லாம் கறவை மாடு, விலையெல்லாம் ஆடுகள், விலையெல்லாம் கோழி. அது மட்டும் இல்லை, உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் பல திட்டங்களை கொண்டு வந்து அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு பல நன்மைகள் கிடைக்கப்பட்டன. அதோட முதியோர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்டப்பேரவையில் நூத்தி பத்து விதிகளை ஒரே நேரத்தில் ஐந்து லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதெல்லாம் அதிமுக ஆட்சியுடைய சாதனை. அதோட அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறுத்தப்பட்டு விட்டது. பள்ளியில படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க லேப்டாப் எல்லாம் கொடுத்து அதிமுக ஆட்சி. திறமையான மாணவரை உருவாக்குவதற்காக நாம் லேப்டாப் கொடுத்தோம். அது கூட அரசியல் கால் புடிச்சின் காரணமாக இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த லேப்டாப் திட்டத்தை நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த லேப்டாப் தமிழகத்தில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிக்கு லேப்டாப் கொடுத்திருக்கிறோம். இதற்காக அதிமுக அரசு ஏழாயிரத்தி முன்னூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆக தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவனுக்கு இணையா அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களும் திறமையான மாணவர்களாக உருவாக்குவதற்கு அம்மா கொண்டு வந்த திட்டம் பத்தாண்டுல இந்த திட்டம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவரை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை ஏற்றம் எடுத்து அவர் வாழ்க்கைக்கு ஒளியேற்றிய அரசாங்கம் அதிமுக அரசு. அதை இன்னைக்கு நிறுத்தி இருக்கிறாங்க திரு ஸ்டாலின் அரசாங்கம். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடனே நிறுத்தப்பட்ட லேப்டாப் நம்முடைய மாணவர்களுக்கு வழங்கப்படும்.